ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பேழையில கடல் நீர் வச்சு சிறப்பு வழிபாடு நடந்துட்டு வருது. இப்படி கடல் நீர் வச்சு வழிபாடு செய்யறதால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமோங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதன் விளைவா 12 ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வருது. இந்த மலை கோயில்ல எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா இந்த கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயர்ல ஏதாவது ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை செய்யும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது. பக்தர்களின் கனவுல முருகன் வந்து குறிப்பிட்ட ஒரு பொருளை வச்சு வழிபடணும்னு சொல்வாரு. அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்த பக்தர்கள் பூசாரியிடம் சொல்வாங்க. அப்போது பூசாரி அந்த பக்தர்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு பூ போட்டு பாப்பாராம். ஒருவேளை உண்மையா இருந்தா ஏற்கனவே வழிபட்டுட்டு வரும் ஒரு பொருளை கண்ணாடி பேழையிலிருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் ஒரு பொருளை வைப்பாங்களாம். இதனாலதான் இது ஆண்டவன் உத்தரவுன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில கோவை மாவட்டம் மணியக்காரம்பாளையம் இடிக்கரையை சேர்ந்த பெண் பக்தர் பவானிங்கிற ஒரு கனவுல வந்ததா கடல் நீர் வச்சு பூஜை செய்யப்பட்டு வருது. மேற்கண்ட பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள வச்சு வணங்கிட்டும் வராங்க. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பா ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழும்னு பக்தர்கள் நம்பிக்கையா இருக்காங்க. முன்னதா கண்ணாடி பேழைக்குள்ள கடந்த மார்ச் மாசம் 6ஆம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் 7 மாதங்களுக்கு பிறகு பக்தர்களின் கனவுல வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுறது குறிப்பிடத்தக்கது. கடல் நீர் வச்சு வழிபடுறதால சுனாமி ஏதேனும் வருமோ, இல்ல கடல் இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழைங்கிறதால கடல்ல ஏதேனும் ஆக்ரோஷ புயல் உருவாகுமோ, இல்ல கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமோன்னு கேள்வி எழுந்திருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தரின் கனவுல வரும் வரை கண்ணாடி பேழைக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து வழிபடுவாங்க. கார்கில் போர், சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் என்ற நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவர் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தியிருக்காரு. அதனால இங்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அத்தனை எதிர்பார்ப்பு நிலவுது. அது போலதான் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்ன போது படு பாதாளத்துல இருந்த அவற்றின் விலை உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளின் வயிற்றுல பால் வார்க்கப்பட்டது. அதுபோல கொரோனா காலகட்டத்துல மஞ்சளை வச்சு பூஜை செய்ய சொன்ன போது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டி உணர்த்தி இருக்கு. இப்போ கடல் நீரை வச்சு வணங்கிட்டு வராங்க. அது என்ன தாக்கத்தை உண்டாக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பொருள் மாற்றத்தினாலையும் இந்த ஐப்பசி மாத கிரகநிலை மாற்றத்தாலையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன நிகழப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் கடகம் வீட்டுல இருந்து உச்சமாகி இருக்க போறாரு. சூரியன் துலாம் வீட்டுல இருக்க போறாரு. சுக்கிரன் கன்னிராசிக்காரர்கள் வீட்டுல நீச்சமாகி இருக்கிறாரு. சுக்கிரன் கடந்த 16ஆம் தேதி முதல் நீச்சம் தன்மையை விட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்காரு. இதனால மிகப்பெரிய யோகம் உண்டாக போகுதுங்க. சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைகிறதால சுக்கிர ஆதித்ய மகாராஜா யோகம் உருவாகி இருக்கு.
புதன் 7ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வந்திருக்காரு. செவ்வாய் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிகத்தின் வீட்டுக்கு வராரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வந்திருக்காங்க. வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகி இருக்கு. குரு புதனை பார்க்கறதால பெரிய அறிவை கூடிய அமைப்பு உண்டாகுது. அந்த வகையில இந்த ஐப்பசி மாதம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் 6ஆம் அதிபதியுமான சுக்கிர பகவான் கன்னிராசியில இருக்காரு. ஆறுக்குரியவர் நீசமாக இருப்பது ஒரு யோகமாகவே அமையுது. நோய் விலகும், கடன் அடையும், கடன் சார்ந்த விஷயம் நெருங்காது. இருந்தாலுமே ராசின் அதிபதிங்கிறதால அவர் நீசமாகும் போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இதுவரை புதிய முயற்சிகளை செய்யாம இருந்தது நல்லது. அக்டோபர் 16ஆம் தேதிக்கு பின்பு சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து ஆட்சி பலம் பெறுவதால சுக்கிராதித்ய மகாராஜா யோகம் உண்டாகுது. இதனால சூரியனின் நீச்சத்தன்மை நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய நீச பங்க ராஜயோகம் உண்டாகுது. 16ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்கு மிகப்பெரிய யோகமான காலகட்டமா இருக்க போகுது. பணவரவு நன்றாக இருக்கும். வேலையில இருந்து வந்த தடை, தாமதம், சிக்கல்கள், பாதிப்புகள் அனைத்துமே நீங்க போகுது. நன்மைகள் அனைத்தும் இப்ப கிடைக்கும் காலகட்டமா இருக்கு. புதனை பொறுத்தவரை 2, 5ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுல இருக்கிறாரு. விருச்சிகத்துக்கு புதன் குரு பார்வையில பெறும்போது திடீர் வருமானம், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாக போகுது. குடும்ப வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. குழந்தை பிறப்பதற்கான யோகம் உண்டாகி இருக்கு. பணவரவு, பொருளாதாரம் அற்புதமா இருக்கு. 10ஆம் தேதிக்கு பிறகு நல்ல காலகட்டமா இருக்கு. செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால மனைவி கணவன் மூலமாக வருமானம் வந்து சேரப்போகுது. வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகி இருக்கு. செவ்வாய் குரு பார்வை பெறும்போது கண்டிப்பாக முழுக்க முழுக்க நிம்மதியான தூக்கம் கிடைக்க போகுது. மேலும் நல்ல பிரதிபலன்கள்லாம் கிடைக்க போகுது. உழைப்புக்கான பிரதிபலனை பெற போறீங்க. நினைத்ததெல்லாம் நடக்கும் யோகம் உண்டாகி இருக்கு. ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் தொழில்ல நல்ல வளர்ச்சி, எதிர்பார்த்த லாபம் போன்றவை ஏற்பட போகுது. சூரிய நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்து வரும்போது நீச பங்கு ராஜயோகம் உருவாவதால ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க போகுது. தாயின் அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். வீடு, மனை, சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு பிரகாசமான மாதமா இருக்கு. மேலும் இந்த மாதம் முற்பாதியை காட்டிலுமே பிற்பாதி பலன் நல்லா தரும். எதிர்பார்த்தபடி பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்துல நீடிப்பு, உயரதிகாரிகள் ஆதரவும் உண்டாகும். மனபயம் அகன்று மகிழ்ச்சி கூட போகுது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் கிடைத்து யோகம் உண்டாக போகுது. மாத தொடக்கத்துல குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக விளங்குபவர் குரு பகவான். அவர் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக உச்சம் பெற்றாலும் நவகிரகத்துல சுபகிரகம் என்று செயல்படுறதால அதன் பார்வைக்கு பலனுண்டு. அந்த அடிப்படையில கல்யாண முயற்சி கைக்கூடி வருங்க. பாகப்பிரிவினை சுமூகமா முடியும். முன்னோர் வழி சொத்துக்கள்ல முறையான பங்கீடுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆர்வம் காட்டிய புதிய தொழில்ல அதிக லாபம் கிடைக்க போகுது. மாதம் முழுவதும் தொழில் ஸ்தானத்துல சனி ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாங்க. சனி வக்கரம் பெற்றிருந்தாலும் தன் சொந்த வீட்டுல சஞ்சரிக்கிறதால தொழில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். ஒரு சில குறுக்கீடுகள்லாம் ஏற்படலாம். தைரியத்தோடு எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டுங்கிறதால எதை பற்றியும் நீங்க கவலைப்பட வேண்டாம். இல்லம் தேடி லாபம் வந்து கொண்டே இருக்கும். பாக்கியஸ்தானாதிபதியாகவும் சனி இருக்கிறதால குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். இதுவரை குடும்பத்துல நடைபெறாதிருந்த சுபகாரியம் இப்போ நடைபெற போகுது. ஐப்பசி 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்கிறாரு. உங்க ராசிக்கு 7ஆம் 12ஆம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் பொழுது இடம் பூமியால ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் அகலப்போகுது. எதிர்பாராத பயணங்களால லாபம் கிடைக்க போகுது. துணிந்து சில முடிவுகளை எடுத்து மற்றவங்களோட ஆச்சரியத்துல ஆழ்த்த போறீங்க. தொழில் ரீதியா முக்கிய முடிவெடுக்கும் பொழுது அனுபவசாலிகளை கலந்து ஆலோசிச்சு எடுக்கிறது நல்லது. உடன்பிறப்புகளின் வழியில திருமண நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறலாம். பொது நலத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமா அமைய போகுது. புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட இருக்கு. அதனால இந்த காலத்துல உங்க எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேற போகுது. அரசு வழி சலுகைகள்லாம் கிடைக்க போகுது. ஆபரண பொருள் சேர்க்கை உண்டாகுது. அரசாங்க வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு அது கைகூடி வரப்போகுது. தொழில் போட்டிகள்லாம் அகலும். வருமானம் உயரும். வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்பு உண்டாகி இருக்கு. உத்தியோகத்துல உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையேன்னு வருந்தியவங்களுக்கு இப்ப உரிய பலன் கிடைக்க போகுது. பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு பொறுப்புகள்லாம் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு போட்டிகள்லாம் அகலும். உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு உயர் பதவி உண்டாகும். கலைஞர்களுக்கு பாராட்டும் புகழும் கூடி வரப்போகுது. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு பகை மாறும். பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாக போகுது. மேலும் குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிக்க போறீங்க. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் ரொம்பவும் உதவியா இருக்காங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. மாத பிற்பகுதியில உறவினர்கள் வகையில சிறு சிறு பிரச்சனைகள்லாம் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதால பொறுமையோட இருக்கிறது ரொம்ப அவசியங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழ போறீங்க. குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு சென்று சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்பட இருக்கு. தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி அவருடன் சுமூகமான உறவு ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால ஆதாயம் உண்டாக போகுது. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாக இருக்கு. குடும்ப பெரியவர்களின் அறிவுரைப்படி நடந்துகிட்டு அவங்களோட ஆதரவை பெற போறீங்க. வாகனத்துல செல்லும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. அலுவலகத்துல சக ஊழியர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகள்ல அவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்த போகுது. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் இப்ப கிடைக்குங்க. எதிரிகளால ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கி புதிய முயற்சிகள்லாம் வெற்றி தரப்போகுது. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தா அதுக்கான முயற்சிகள்ல இந்த மாதம் நீங்க ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்துல உங்க செயல்பாடுகள்லாம் பாராட்டப்படும். பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்க போகுது. கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. மாதம் முழுவதும் சத்ருஜய ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியன் செல்வாக்க உயர்த்துவாரு.
நினைச்சதை சாதிச்சிடும் அளவுக்கு உங்க நிலைமை மாறப்போகுது. அரசு வழியில மேற்கொள்ளும் முயற்சி சாதகமா இருக்கு. நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வேலைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. உடல் பாதிப்பு எல்லாம் விலகும். வியாபாரத்துல இருந்த நெருக்கடி நீங்க போகுது. எடுக்கும் முயற்சிகள் சாதகமா இருக்கும். குரு பார்வை சப்தமஸ்தானத்திற்கு கிடைக்கிறதால திருமண வயதினருக்கு தகுதியான வரன்கள் வரும். சிலருக்கு மனமேடை ஏறக்கூடிய பாக்கியமும் உண்டாகி இருக்கு. புதிய வீடு வாசல் என்ற கனவெல்லாம் இப்ப நனவாக போகுது. பணம் பல வழிகள்லையும் வந்து சேரும். பிறருக்கு உதவி செய்திடக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகி இருக்கு. ஜீவனஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதால வேலைகள்ல கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தொழில்ல அலட்சியம் வேண்டாம். அடுத்தவரை நம்பி எந்த வேலையிலுமே ஈடுபட வேண்டாம். உங்க சக்திக்கேற்ற உங்களால முடிந்த வேலைகள்ல மட்டும் ஈடுபடுறது நன்மையை தரும். அக்டோபர் 27 வரை புதன் சாதகமா சஞ்சரிக்கிறதால எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கடனாக கேட்டிருந்த பணமெல்லாம் வந்து சேரும். உறவுகளிடையே ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். பரிகாரமா நீங்க சூரியனை வழிபட வாழ்க்கை வளம் பெறும். மேலும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதமா அமையுது. ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராகு வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவாரு. தொழில இருந்த தடைகள்லாம் நீக்க போறாரு. சத்ருஜயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியனும் புதனும் உங்க கனவுகளெல்லாம் நனவாக்க போறாங்க. எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றியா முடியும். தொழில், அரசியல் மற்றும் வியாபாரத்துல உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க உங்களிடமே வந்து சரணடையும் நிலை ஏற்படும். இழுபறியா இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமா முடியும். சிலருக்கு புதிய சொத்துக்கள்லாம் சேரும். புதிய வீட்டுல குடியேறக்கூடிய நிலைமை சிலருக்கு உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு ஏற்பட்டு சண்டை சச்சரவின் காரணமா நீதிமன்ற வாசல்ல நின்றவங்களுக்கு சமாதானமாகும் நிலை உண்டாகும். சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவின் பார்வை 7, 9, 11 இடங்களுக்கு கிடைக்கிறதால தெய்வ அனுகூலம், பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடும். வீடு வாங்கும் விருப்பம் பூர்த்தியாகும். முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும். லாபம் அதிகரிக்கும். கையில பணம் புழங்கும். சுகஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதால உடல்நிலையில கவனமா இருக்கணும். தாய்வழி உறவுகளால சங்கடம் நெருக்கடி ஏற்படலாம். சிலர் பழைய வாகனத்தை வித்து புதிய வாகனம் வாங்குவாங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. வயதானவர்களுக்கு உடல் நலம் அதிகரிக்கும். பரிகாரமா நீங்க மகாவிஷ்ணுவை வழிபட வாழ்க்கையில நன்மை உண்டாகுங்க. மேலும் மிருகசீரிஷம் 1, 2 பாதக்காரர்களுக்கு தெளிவான சிந்தனையோட எந்த ஒரு விஷயத்துமே சாதிக்கும் துணிச்சல் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. சத்ரு ஜெயஸ்தானத்துல அக்டோபர் 27 வரை சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்கள் செயல்களை வெற்றியாக்குவார். ஆரோக்கியத்துல ஏற்பட்ட குறைபாடுகள்லாம் இல்லாம செய்ய போறார். எதிரிகளோட பிரச்சனைகள்ல இருந்து உங்களை விடுவிக்க போறார். கோர்ட்டு வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு வந்து சேரப்போகுது. மாதம் முழுவதும் ஆத்மகாரகனான சூரியன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால அரசு வழி முயற்சி சாதகமா இருக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவியெல்லாம் கிடைக்க போகுது. அக்டோபர் 27 வரை புதன் சாதகமா சஞ்சரிக்கிறதால புதிய சொத்து சேரப்போகுது. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். குருவின் பார்வைகளால குடும்பத்துக்குள் ஏற்பட்ட குழப்பம் விலகப் போகுது. கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்பட போகுது. திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலர் புதிய வீட்டுல குடியேறும் நிலை உண்டாகுதுங்க. மன வாழ்க்கையில முறிவு, வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடத்தும் நிலை உண்டாகி இருக்கு. முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடைய போகுது. வருமானம் அதிகரிக்கும். தினப்பணியாளர்களுக்கு கடந்த மாதத்துல ஏற்பட்ட நெருக்கடி விலகப் போகுது. ராசிநாதன் சுக்கிரன் நவம்பர் 3 வரை சாதகமா சஞ்சரிக்கிறதால பொன்பொருள் சேர்க்கை ஏற்படுது. உங்க செல்வாக்கும் உயருங்க. நீங்க பரிகாரமா சுப்பிரமணியரை வழிபட நினைக்கிறதெல்லாம் நடந்தேறுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதா இருந்திருக்கணும்னு நாங்க நம்புறோம். வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.